Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு வெங்காயம் தக்காளி காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இது வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி காரக்குழம்புக்கு ரெண்டு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு, பூண்டு ஒரு பதினஞ்சு பல், நாலு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி நம்ம இதை நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுட்டு நல்லா காஞ்ச உடனே அதில் நம்ம நல்லெண்ணெய் நல்லா நம்ம ஒரு மூணு நாலு டேபிள் டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். அதிலே ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும் பூண்டு. பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்துடுச்சு. இதிலே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கிடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கணும், கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு பாருங்கள், இப்போ நல்லா ப வ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இது போல் நல்லா வதங்கின பிறகு, சரியாக வதக்கலைன்னா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் வெங்காயம். அதனால் நம்ம நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை அதிலே நம்ம ஊற்றிடலாம். தண்ணிலாம் ஊற்றி அரைக்கக்கூடாது, அப்படியே அரைச்சிடணும் நம்ம. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த தக்காளியுடைய பச்சை வாசனையும் போகணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம்.
இப்போ வந்து இதுலேயே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாகவோ கு குறைச்சோ போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு அதிலே நம்ம கிளறி விட்டுக்கலாம். தீ அதிகமாக வைக்க வேணாம், ஏன்னா நம்ம போட்ட பொடி வந்து தீஞ்சி போயிடும். இப்போ அதோடு கூட நல்லா நம்ம இந்த மிளகாய் பொடியெல்லாம் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டாச்சு. இதிலே வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ அதை நல்லா நம்ம கிளறி விட்டுடணும். நல்லா கட்டி இல்லாத நல்லா அந்த புளி கரைச்சலில் நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சால்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம திட்டமாக போட்டுக்கலாம் இதில். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி விட்டுடணும். நம்ம கொதித்து வரும்போது தான் இது நல்லா கொஞ்சம் திக்னஸ்ஸாக ஆகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கலாம். விட்டு கிளறிட்டு இது வந்து மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வச்சு நம்ம கொதிக்க வைக்கணும். தீ அதிகமாக போட்டுட்டால் நிறைய கம் சுண்டி போயிடும் குழம்பு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு திக்னஸ் ஆகாது. அதனால் நம்ம மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்து கொஞ்சமாக நல்லா திக்னஸ் வந்திருக்கு. அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ எவ்வளோ நல்லா திக்னஸாக ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் காரக்குழம்பு வச்சு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.